Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். Book of Nehemiah chapter one verses three and four. அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, ஆழமான ஒரு உத்தரவாதத்தை நீங்கள் எடுக்கும்போது உங்கள் காரியத்தை கர்த்தர் நடத்தி காண்பிப்பார். ஆழமான உறுதியான உத்தரவாதம் எடுக்கும்போது உங்கள் காரியத்தை கர்த்தர் நடத்தி காண்பிப்பார். இங்கு நெகேமியாவை குறித்து நாம் பார்க்கிறோம். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்ட செய்தியை அவன் உள் வாங்குகிறான், தன் மனதின் ஆழத்துக்கு கொண்டு செல்லுகிறான், திரும்ப திரும்ப யோசிக்கிறான். அதை யோசிக்கும் பொழுதெல்லாம் அவனால் அழுகையை அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. கண்ணீர் ததும்புகிறது. துக்கிக்கிறான், உபவாசிக்கிறான். இந்த காரியம் கைகூடி வர்ற வரைக்கும் அவன் அதிலேயே உத்தரவாதம் எடுத்து நிற்கிறான். இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற பெற்றோர்களே, ஊழியர்களே, அன்புக்குரிய விசுவாசிகளே, நாம் இப்பொழுது வாழுகிற நாட்கள் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த நாட்கள் அல்ல. மிக மிக கொடிய நாட்கள். அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது உண்மை. உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையிலே எழுப்பப்பட்டிருக்க வேண்டிய அலங்கங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கிறது உண்மை. சிறு பிள்ளை முதல் நல்ல நடுத்தர வயது வரைக்கும் அவருடைய அலங்கங்கள் அது பூர்ணமாய் எழும்பவில்லை. பெற்றோர்களாகிய உங்கள் கவனத்திற்கு அது தெரியும். நீங்கள் அதை அப்படியே யாருக்கு தான் நடக்கலை, எல்லா குடும்பத்திலையும் தான் அது அப்படி இருக்குது, அப்படி கடந்து போறீங்களா? இல்லை நெகேமியாவை போல என் பிள்ளை இந்த இந்த வயசுல அது இந்த அளவுக்கு அது எழும்பி நின்றுக்கணும், அதை நான் உள் வாங்குறேன், அதை என் மனசுக்குள்ள கொண்டு போறேன். ஊழியர்களே, யாராகிலும் பார்த்துட்டு இருப்பீங்கன்னா, என் சபையில் இருக்கிறதான பிள்ளைகள், என் சபையில் இருக்கிற வாலிப பிள்ளைகள், அவங்க அலங்கங்கள் எழும்பணும். அவங்க விழுந்துடக்கூடாது. விழுந்து போறதுக்கெல்லாம் அவங்க என் சபைக்குள்ள இருக்கிறது. துக்கிக்கணும், உபவாசிக்கணும், அழணும். யாரால் அதை செய்ய முடியும் தெரியுமா? அதான் கர்த்தர் இன்னைக்கு நம்ம கொடுக்குற ரேமா. உத்தரவாதம் யாரால் எடுக்க முடியும்? திரும்ப திரும்ப அதை யோசிக்கிறான், அவன் தான் எடுப்பான். இவன் ஒரு நாள் யோசித்தது இல்லைங்க நெகேமியா, ரெண்டு நாள் யோசித்தது இல்லை, பல நாட்களாக அவன் யோசித்தது அவன் உள்ள போயிட்டு, அதனால அவன் வேலை செய்யும் போது கூட அவன் முகத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லை, ஒரு அந்த அந்த வேலையில் அவனால இன்வால்மெண்ட்டே இல்லை. திராட்சரசம் பரிமாறி கொடுக்குறான் ராஜாட்ட, ஆனால் அவன் முகம் உள்ள துக்கம். ஏன்னா உள் வாங்கிட்டான், உத்தரவாதம் எடுக்கிறான். அந்த அலங்கம் கட்டி முடிக்கிற வரைக்கும் தேவனே தேவனே தேவனேன்னு முழங்கால நிற்கிறான். அதனாலதான் பாருங்க, அந்த நெகேமியா முழுவதும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவனுடைய நன்மையான கரம் நெகேமியாவின் மீது இருந்து அதை கட்டி எழுப்பும் வரைக்கும் கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, பெற்றோர்களே, ஊழியர்களே, விசுவாசிகளே, ஏதாகிலும் ஒரு காரியத்துக்காக உத்தரவாதம் எடுங்க. நீங்க முழங்கால்ல நில்லுங்க. நீங்க உங்க பிள்ளைகளுக்காக நிக்கிறீங்களா, தொடர்ந்து நில்லுங்க. நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் நில்லுங்க. கர்த்தர் கண்டிப்பா அந்த அலங்கத்தை கட்டி கொடுப்பார். இயேசு கிறிஸ்து எருசலேமை சுத்தி சுத்தி வந்தார்ல, அவர் எருசலேமை பார்த்து பார்த்து அந்த எருசலேமின் சுவர் அவருடைய கண்ணுல பட்டு பட்டு ஒரு நாளில் அது இடிக்கப்பட போகிறது, எருசலேம் சந்திக்கும் காலத்தை அது புறக்கணிக்குதுன்றதை பார்த்து அழுதார். இயேசு நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டார். ஏன்னா உள்ள வாங்கிட்டாரு. ஐயோ, இந்த மதில்கள் இடிக்கப்பட போதே, நீரோ ராயன் வரப்போறானே, இவன் வந்து இடிப்பானே, இந்த ஜனங்கள் அறிவில்லாமல் இன்னைக்கு அந்த மன்னனை பெருசா நினைச்சு அவங்களோட கை கோர்த்துட்டு நிக்கிறாங்களே, சமரச போக்கில் நிக்கிறாங்களேன்னு சொல்லி அழுகிறான். இன்றைக்கும் சமரச போக்கிலே பார்க்கிற ஊழியர்களை, சமரச போக்கில் போற வாலிப பிள்ளைகளை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் கொதிக்கட்டும், நம்முடைய உள்ளம் துக்கிக்கட்டும். கர்த்தரை பார்த்து நம்ம கேட்போம், ஆண்டவரே, எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு சின்ன மந்தையை, எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு சிறு குடும்பத்தை எப்படியாகிலும் அலங்கம் இடிக்கப்படாதபடிக்கு, மண்மேடுகள் ஆகாதபடிக்கு எங்கள் தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்கன்னு நாம் நிற்போம், உத்தரவாதம் எடுப்போம். உத்தரவாதம் எடுக்கிற நமக்கு கர்த்தர் கண்டிப்பாய் காரியத்தை ஜெயமாய் முடித்து கொடுப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் எங்களுக்கு கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் உத்தரவாதம் எடுங்கள். உத்தரவாதம் எடுக்கும் பொழுது கர்த்தர் காரியத்தை நடத்தி காட்டுவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எந்த இடத்திலெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய கண்ட்ரோலை மீறி, தங்கள் கைகளை மீறி காரியங்கள் போயிட்டு இனிமே இதுல ஒண்ணு நடக்காது என்று சொல்லி நிற்கிறார்களோ, அந்த இடத்திலெல்லாம் உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்க, கண்சாடையா இல்லாதபடிக்கு, எல்லா இடத்துலையும் தான் நடக்குது, இப்படிதான் இந்த நாட்கள்ல நடக்கும் அப்படின்னு போயிடாதபடிக்கு, கர்த்தாவே எங்கள் குடும்பத்துல, எங்கள் சபையில, எங்கள் வாழ்க்கையில நீர் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நெகேமியாவை போல ஆண்டவரே சில நாட்கள் துக்கித்து மனம் கசந்து அழுது உபவாசித்து தேவனாகிய கர்த்தரை நோக்கி மன்றாடி இந்த காரியத்தில் ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்கள் தேவன் உதவி செய்வீராக. போராடுகிற குணத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. முழங்கால்கள் முடங்குகிற ஒரு குணத்தை கர்த்தர் நீர் உம்முடைய ஜனங்களுக்கு தருவீராக. இந்த உத்தரவாதத்தோடு அவர்கள் பயணப்பட உதவி செய்யுங்கப்பா. ஜெயத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுப்பீர். உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு இந்த உத்தரவாதம் உள்ள குணத்தை தருவாராக. ஆமென்.